ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சந்தோஷமான விஷயம் தான் சொல்ல போகிறேன். நான் கார் வாங்கியிருந்தேங்க இல்லையா? நிறைய பேர்த்துக்கு வந்து சொந்தமாக வாங்கிட்டியா இல்லை இன்னும் வாங்கலையான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது நாள் வரைக்கும் சொந்தம் இல்லை. ஆனால் இன்னிலேருந்து இந்த செகண்ட்லேருந்து எனக்கு சொந்தமாயிருச்சு அந்த காரு. இப்போ தான் அந்த ஹவுஸ் ஓனருங்கிற ஹவுஸ் ஓனர்னு சொல்லி சொல்லி ஹவுஸ் ஓனர்னே வருது. கார் ஓனர் அவர் வர சொல்லி அவரே வந்து நம்ம கொடுக்குறேன்னு சொல்லி முழு சம்மதத்தோட பணத்தை கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணியாச்சு. இனி இந்த காரு என்னுடைய கார், சொந்த காரு. இதுக்கு மேலே தான் நான் வந்து நீ வாட்டர் சர்வீஸ் பண்ணி பூஜை ஓட்டி கலர் கரெக்ஷன்லாம் மாற்ற போகிறேன். மாருதி 800 வந்து வேறு மாதிரி மாடிஃபை பண்ண போகிறேன். பிளாக் கலர் அடிக்கலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு தெரிஞ்ச அண்ணனெல்லாம் திட்டுறாரு, பிளாக் கலர் வேண்டாம் அப்படின்னு சொல்லி திட்டினாரு. சில்வர் கலர் இருக்குது, அதுவே நல்லா புதுசாக அடித்து பாலிஷ் பண்ணி உள்ள சீட்டெலாம் குஷன் சீட்டு மாதிரி நல்லா ஒரு சீட்டு போட்டு ஏசியெல்லாம் இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி நான் நிறைய ஒரு இதெல்லாம் பண்ணி பூஜை பண்ணி இன்னும் சூப்பராக பண்ணலாம். பூஜை வந்து நாளைக்கு நாளான்னைக்கு போட்டுருவேன். அதுக்கப்புறம் தீபாவளிக்குள்ளார அந்த கலர் கரெக்ஷனு சீட்டு மாட்டுறது எல்லாமே மாட்டி அதுக்கு உங்களுக்கு ஒரு இதாக போட்டுறேன். இன்றைக்கி போட்ட வீடியோவில் கூட காரை வந்து உள்ளெல்லாம் காமிங்க, சுற்றி காட்டிங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க, என்ன மாடலு எல்லாம் கேட்டிருந்தீங்க. இது வந்து 2007 மாடல், 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. காரெல்லாம் நல்ல கண்டிஷன், சூப்பர் கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் மட்டும்தான் ஒரு 50% தேஞ்சிருக்குது. இன்னும் அதெல்லாம் வந்து புஷ் பண்ணிடுவேன். கார் எனக்கு பிடிச்ச போகிற மாதிரி அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒன்று காட்டுவேன். இப்போவும் வந்து நாளைக்கு நாளான்னைக்குலாம் அதை ரிவ்யூ பண்ணிடுறேன். நீங்கள் கேட்டதுக்காக ரிவ்யூ பண்ணிடுறேன். காரு எனக்கு சொந்தமாயிடுச்சு, இப்போ சந்தோஷமாக. அதான் குட் நியூஸு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சாப்பாடுனா மத்தியானமே செஞ்சதே வீட்டில் கிடக்குது. அதையே நான் காய்கறி சாப்பிடாம அக்கப்போர் பண்ணிட்டு பாருங்கள், சண்டையிலையும் ஒரு சந்தோஷம் அப்படின்ட்டு போகுது. இதான் வீட்டில் நடந்துகிட்ருக்கு. நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.